வணக்கம் நண்பர்களே, DrSj உங்களுடன். இந்த வீடியோவில் அல்சர் நோயாளிகளுக்கான இன்டகிரேட்டட் மெடிக்கல் அப்ரோச் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் இது. ஏன்னா நம்ம கடந்த பல வீடியோக்களில் அல்சருக்கான காய்கறிகள் என்னவெல்லாம் எடுத்துக்கலாம்னு ஒரு வீடியோவில் பண்ணியிருந்தோம், பழங்கள் பற்றி பேசியிருந்தோம், அல்சர் நோயாளிகள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்று பேசியிருந்தோம். ஸோ இது போன்ற அனைத்து அல்சர் வீடியோக்களும் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதற்குண்டான லிங்க் நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஒருங்கிணைந்த மருத்துவத்தை எப்படி இந்த வயிறு மற்றும் குடல் புண் உள்ளவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி நான் பேச இருக்கின்றேன். பொதுவாக நம்ம எந்த நோய் வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட மருத்துவத்தை நம்ம பின்பற்றுவோம். ஆங்கில மருத்துவமாக இருக்கும், அல்லது சித்த மருத்துவமாக இருக்கும், அல்லது ஆயுர்வேத மருத்துவமாக இருக்கும். ஆனால் ஆங்கில மருத்துவம் எடுத்துக்கிட்டால் ஆங்கில மருத்துவம் மட்டுமே எடுத்துக்குவோம், வேறு எந்த மருந்துகளும் அது கூட சேர்த்துக்க மாட்டோம். சித்தா எடுத்தால் சித்தா மட்டும்தான் எடுத்துக்குவோம், அது கூட வேறு எந்த மருந்துகளும் எடுத்துக்க மாட்டோம். அதுதான் ஒற்றை மருத்துவ முறை அப்படின்னு நான் சொல்கிறேன். சில நாள்பட்ட நோய்களுக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு மருத்துவ முறைகளிலும் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பொருட்களை தேவைக்கேற்ப, நேரத்திற்கேற்ப, அந்த நோயினுடைய சிவியாரிட்டிக்கு ஏற்ப அவற்றை ஒருங்கிணைத்து பயன்படுத்தக்கூடிய வேலை நம்ம செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ அந்த வகையில் இந்த அல்சர் பேஷண்ட்டுக்கு எப்படி ஆங்கில மருத்துவத்தில் உள்ள நன்மைகளையும் பிற இந்திய முறை மருத்துவத்தில் உள்ள நன்மைகளையும் எப்படி ஒருங்கிணைத்து நாம் பயன்படுத்தி சீக்கிரமாக நம்மளுடைய அல்சர்லேருந்து வெளியில் வர வேண்டும் என்பதை பற்றி நான் சொல்கிறேன். பொதுவாக அல்சர் நோயாளிகளுக்கு ஆங்கில மருத்துவத்தில் கொடுக்கப்படக்கூடியது இந்த ட்ரிபிள் தெரப்பி என்று சொல்லக்கூடிய ஒரு சிகிச்சை. ட்ரிபிள் தெரப்பின்னு என்னென்னா, ஒருவேளை உங்களுக்கு அல்சர் இருந்ததுன்னா அல்சரை குறைக்கக்கூடிய அந்த அல்சர்னால் வரக்கூடிய அந்த அசிடிட்டி, அமில சுரப்பை கட்டுப்படுத்தக்கூடிய H2 receptor antagonist வகை மருந்துகளை கொடுப்பாங்க. ரானிட்டிடின் போன்ற மருந்துகள் கொடுப்பாங்க. அல்லது புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டார்ஸ் PMP அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுவும் வந்துட்டு அமில சுரப்பை கட்டுப்படுத்தக்கூடிய ஆங்கில மருந்துகள் தான். ராபிப்ரசோல், பேண்டப்ரசோல், ஒமிப்ரசோல் போன்ற மருந்துகள் கொடுக்கப்படும். மூன்றாவதாக உங்களுக்கு ஆன்டிபயாட்டிக்ஸ், H. pylori இருந்ததுன்னா அதை அழிக்கிறதுக்காக ஆன்டிபயாட்டிக் கொடுப்பாங்க. ப்ளஸ் ஆன்டிஎமெட்டிக்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. காரணம்னா காலையில் வாந்தி குமட்டல் இருக்கும், அதை வந்துட்டு ஓவர் கம் பண்ணுறதுக்காக வாந்தி மருந்துகள் டோம்ஸ்டால், டோம்பெரிடோன் போன்றவை பரிந்துரைக்கப்படும். அப்புறம் ஆன்டாசிட்ஸ், அந்த வயிறு மேலே ஒரு கோட், அந்த புண்ணு மேலே ஒரு கோட் ஃபார்ம் பண்ணணுன்னா மேற்கொண்டு எடுக்கிற உணவுகள் அல்லது மேற்கொண்டு சுரக்கக்கூடிய அமிலங்கள் அந்த புண்ணை பாதிக்காமல் இருக்குன்னு சொல்லி நம்ம ஜெலுசில் மாதிரியான ஆன்டாசிட்ஸ் பரிந்துரைக்கப்படுது. இது ஆங்கில மருத்துவத்தில் இருக்கக்கூடியது. ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது என்ன சார் நடக்கும் அப்படின்னா, ஒரு உடனடி நிவாரணம் கிடைக்கிது.
இப்போ காலையில் எழுந்த உடனே பயங்கரமாக வாமிட் வருது, குமட்டல் வருது அப்படின்னா நீங்கள் அந்த டோம்பெரிடோன் மாதிரியான மருந்துகளை டாக்டர் சொல்கிறபடி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா வாமிட் கண்ட்ரோல் ஆகும். அசிடிட்டியாக இருக்குன்னா நீங்கள் ஒரு புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டார்ஸ் வகை மருந்துகளை எதை போட்டிங்கனாலும் அடுத்த 10-15 நிமிடத்தில் உங்களுக்கு ரிலாக்ஸாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு ஜெலுசில் கொடுக்குறீங்கன்னா அடுத்த ஒரு 5 நிமிஷத்தில் உங்களுக்கு ரிலீஃப் இருக்கும். எல்லாம் அந்த அக்யூட் ஸ்டேஜுக்கு தற்காலிகமான அந்த சிம்டம்லேருந்து வெளியில் வரத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், உங்கள் மருத்துவருடைய அறிவுறுத்தலின்படி, அவருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் படி. இதெல்லாம் எடுத்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் எனக்கு அல்சரே நல்லா ஆயிடுச்சுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லைன்னா ஓவர் சால்வ் ஆகிடுச்சு ப்ராப்ளம், நம்ம ஃபர்தராக எதுவுமே இல்லை. ஆனால் வருஷக்கணக்காக மாதக்கணக்காக நான் அதை எடுத்துகிட்ருக்கிறேன், எனக்கு புண்ணு வந்துட்டு நிவாரணமான வழி இல்லாமல் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி கிளைண்ட்டுக்கு தான் நான் சொல்கிறேன் இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்தை. அப்படி இருக்கின்ற நபர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் எந்த மருத்துவத்தை பின்பற்றினாலும் சரி, நான் ஏற்கனவே பேசின அந்த வீடியோக்களில் காய்கறிகள் பழங்கள் செய்ய வேண்டிய செய்யக்கூடாது பேசணும் பார்த்தீங்களா, அதை கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும். அதுதான் ப்ரைமரி. மருந்துகள் என்ன வகையான மருந்துகள் எடுத்துக்கிறோன்றது completely secondary. So dos and don'ts for ulcer patient very very important. அதுதான் ரொம்ப ரொம்ப ப்ரைமரி. அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதை கூட சேர்த்து தான் நம்ம இந்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அப்படி எடுத்துக்கொள்ளும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த தற்காலிக விளைவுகளை தரக்கூடிய புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்ஸோ ஜெலுசில் என்னவோ எடுக்கிறீங்களோ சரி, அதை கூட எடுத்துக்கிட்டு அதனுடன் சித்த ஆயுர்வேத மருத்துவத்தில் ஏராளமான மருந்துகள் வந்துட்டு குடல் புண்ணை ஆற்றக்கூடிய வல்லமையுள்ள மருந்துகள் இருக்கிறது. சித்த மருத்துவத்தில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய கிளாசிக்கல் ப்ரிப்பரேஷன்ஸ் நிறைய இருக்குது. அதே சமயத்தில் பேட்டன் ப்ரோப்ரையாட்ரி மெடிசன்ஸ் இருக்குது. எல்லா ஆயுர்வேத சித்த கம்பெனிகளுமே வந்துட்டு அல்சருக்கு மருந்துகள் தயாரிக்கிறாங்க. இதை சித்த மருத்துவத்தை நம்ம குன்மம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குன்ம வியாதிக்கான வயிறு மற்றும் இரைப்பை குன்ம வியாதிக்கான மருந்துகள் வந்துட்டு தயாரிக்கப்படுகிறது. குறிப்பாக சில பொருட்கள் வந்துட்டு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அல்சர் பேஷண்ட்டுக்கு பயனளிக்கக்கூடிய சில இதுனா வெண்பூசணி லேகியம் சித்த மருத்துவத்தில் மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படக்கூடியது, நல்ல விளைவுகளை கொடுக்கக்கூடியது. திரிபலா சம்பந்தமான அனைத்து பொருட்களும் வயிறு புண்ணு நோயாளிகளுக்கு மிகச்சிறந்த புண் ஆற்றியாகவும் குடலினுடைய ஆரோக்கியத்தை தேற்றக்கூடிய ஒரு பொருளாகவும் பயன்படுகிறது. தேன் மிக அற்புதமான பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. அதே சமயத்தில் ஏலாதி சூர்ணம், ஏலாதி சம்பந்தமான அனைத்து பொருட்களுமே வந்துட்டு சித்த மருத்துவத்தில் குடல் புண் நோயாளிகளுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கொடுக்கக்கூடிய மருந்துகள். ஆனால் நான் சொல்லக்கூடியவை அனைத்துமே நீங்கள் முடிந்த வரைக்கும் உங்களுடைய அருகில் உள்ள சித்த மருத்துவரை அணுகி அவர்கள்ட்ட நீங்கள் உங்களுடைய அல்சர் சிம்டம் சொல்லி அவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய எந்த மருந்துகளாக இருந்தாலும் அந்த மருந்துகளை நீங்கள் ஏற்கனவே எடுத்து வருகின்ற இந்த ஆங்கில மருந்துகளை எப்பெல்லாம் சிம்டம்ஸ் வருதோ, சார் நான் சித்தா மெடிசன் எடுத்துகிட்ருக்கிறேன், ப்ளஸ் எனக்கு திடீர்னு வயிறு உப்பசமாயிடுது, திடீர்னு வயிறு எரிச்சல் வருது, நெஞ்செல்லாம் குத்துற மாதிரி இருக்குன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி எடுத்த பேண்டோப்ரசோலோ, ரபிப்ரசோலோ, ஒமிப்ரசோலோ இதே சிம்டம்க்கு எடுத்து உடனே ரிலீஃப் நீங்கள் கண்டிருப்பீங்க. அதை நீங்கள் போட்டுக்கோங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் சித்தா டாக்டர், ஆயுர்வேத டாக்டர் பார்த்து அவருடைய பொருட்களை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா இந்த சைடு நீங்கள் எதையுமே எடுத்துக்க கொள்ளக்கூடாதுன்னு எந்த அர்த்தமும் கிடையாது. பெரிய ட்ரக் இன்ட்ராக்ஷன்ஸ் எதுவுமே இல்லை, பயப்படாதீங்க. ஸோ இந்த இந்தியன் மெடிசனில் இருக்கக்கூடிய மூலிகை சம்மந்தமான ப்ரிப்பரேஷன்ஸ் அனைத்துமே உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. புண்ணை ஆற்றுவதிலும், புண்ணு மேலே ஒரு நல்ல கோட் ஃபார்ம் பண்ணுறதுல, ஜீரண சக்தியை மேம்படுத்துறதுல, புதிய செல்கள் உருவாக்கத்தில் வந்துட்டு அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியது. ஆங்கில மருத்துவத்தில் வரக்கூடிய பொருட்கள் வந்துட்டு உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு அப்போ இருக்கிற தொந்தரவுலேருந்து, உபாதைகளிலிருந்து, உபத்திரவத்திலேருந்து உடனடியான விளைவுகளை, நல்ல விளைவுகளை கொடுக்கக்கூடியது. அதனோட கூட சேர்ந்து ஒரு சீக்கிரமாக நம்ம அந்த ஒரு நாள்பட்ட அல்சர்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா உங்களுடைய சித்த மருத்துவர் பரிந்துரைக்கக்கூடிய எந்த லேகியம் வகைகளாக இருந்தாலும் சரி, சூரணம் வகைகளாக இருந்தாலும் சரி, அல்லது கேப்சூல், டேப்லெட் எந்த ஃபார்மில் மருந்துகள் உங்களுக்கு பரிந்துரைத்தாலும் அவற்றை நீங்கள் ஒரு லாங் டேர்மாக ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்திய முறை மருந்துகளை ரெகுலராக எடுத்துக்கோங்க. தேவைக்கேற்ப ஆங்கில முறை மருந்துகளை அந்த அக்யூட் ஸ்டேட்டில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், எந்த பிரச்சனையும் வராது. நம்மளுடைய நோக்கம் ஒன்று தான், என்ன மருந்து எடுத்துக்கிறோன்ற நோக்கம் இல்லை, இந்த புண்ணு முழுமையாக ஆறுதா இல்லையான்றது தான். ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், வித்தின் 3 to 4 months வந்துட்டு நான் சொன்ன டயட் பிளான், லாஸ்ட் ஒரு 10 வீடியோவுக்கு மேலே நம்ம அல்சர் டயட் பிளான் பேசியிருக்கிறோம். அந்த டயட் பிளான் அப்பப்போ ஏற்படக்கூடிய தொல்லைகள் உங்களால் தாங்க முடியல அப்படின்னா அப்போ நீங்கள் ஆங்கில மருந்துகள் எடுத்துக்கலாம். அதனோடு கூட தொடர்ச்சியாக சித்த மருந்துகளை நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக இந்த குன்ம அல்சர் என்று சொல்லக்கூடிய இந்த குன்மம் வந்து எந்த வகையான குன்மமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வெளியில் வர முடியும். என்னென்ன சித்த மருந்துகள் உங்களுக்கு, ஏன்னா கிளாசிக்கல் சித்தாவில் வந்துட்டு ஏராளமான மருந்துகள் வந்துட்டு குன்ம அல்சருக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. அதில் வந்துட்டு உங்கள் அல்சருக்கு, உங்கள் அல்சர் ஸ்டேஜுக்கு என்னெல்லாம் மருந்துகள் கிளாசிக்கல்லையும் சரி, ப்ரோக்ரையாட் பேட்டர்ன் ட்ரக்ஸ்லேயும் சரி, எதெல்லாம் உங்களுக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்றத உங்கள் அல்சர் சிவியாரிட்டிக்கு பொறுத்த மாதிரி தான் டிசைட் பண்ண முடியும். அதனால தான் நான் எப்போவுமே இப்போ ரெக்கமெண்ட் பண்ணுறது, உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஒரு சித்த ஆயுர்வேத மருத்துவரை கன்சல்ட் பண்ணி அவர்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகளோடு கூட சேர்த்து இந்த தற்காலிக தீர்வுக்கான மருந்துகளையும் சேர்த்து பயன்படுத்துங்க என்று சொல்லி நான் இந்த இன்டகிரேட்டட் மெடிக்கல் அப்ரோச் இப்படி தான் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், மருத்துவரோட உதவி நாடுங்க. அதே சமயத்தில் சொல்லப்பட்ட வீடியோக்களில் உள்ள டயட் பிளானையும் ஃபாலோ பண்ணுங்கள். சீக்கிரமாக அல்சர் குணமாயிடலாம், நீங்கள் கவலையப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஒன்றே ஒன்று, நம்ம பின்பற்ற வேண்டியது நம்மளுடைய வேலை, அதை மட்டும் சரியாக செய்யுங்க. I am damn sure that you can heal your ulcer. Thank you.